என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பச்சை குங்குமத்தை நீ தொட்டு விட்டாயல்லவா? சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரியதொரு சந்தோஷத்தை நீ பெறப்போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்காக கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் இத்தனை காலமும் நீ மறந்து விட்டாய். ஆனால் இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் என்னவாக இந்த வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதனை இந்த பச்சை குங்குமத்தை தொட்ட என் குழந்தை நீ நிச்சயமாக முழுமையாக உணரப்போகின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளாமல் குழம்பி தவிப்பதை விட நமக்கு இதுதான் நடக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து விட்டோமானால் அது நம்மை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். நம்மை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நம்மை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். இதுபோல இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே உனக்கு கொடுத்திட்ட உன்னுடைய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் இருப்பதையெல்லாம் உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு இனிமேலும் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் கண் முன்னால் நிறைவாக தெரிய வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இனிமேல் அத்தனையையும் கடந்து நீ நிச்சயமாக சந்தோஷமான ஒரு மாற்றத்தை காணப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதாவது சிகப்பு குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் எப்பொழுதும் கிடைக்கலாம். ஆனால் பச்சை குங்குமத்தை தொடுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது அவ்வளவு எளிதில் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயமும் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து உனக்கு நடக்கக்கூடிய இந்த நன்மைகளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை இனிமேல் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு விடுவாய். என் குழந்தையே, உன் இலக்கு என்னவோ அந்த இலக்கை நோக்கிய உன்னுடைய கவனம் இருந்தால் மட்டும்தான் நீ எதிர்பார்த்தது நடக்கும். உன் கவனம் எங்கேயாவது உனக்கு திசை திரும்பியதா என்று சற்று சிந்தித்து பார். அம்மா, நான் நினைத்தது நடக்கவில்லையே என்று சொல்கிறாயல்லவா? அந்த நேரத்தில் நீ ஒரு நிமிடம் யோசித்து பார். நீ எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தவிர்த்து உன் கவனங்கள் வேறு எங்கெல்லாம் சென்றது? எந்த விஷயத்தை பற்றியெல்லாம் நீ யோசித்து கொண்டிருந்தாய்? எதுவெல்லாம் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியது என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்த்தால் இவையெல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நான் உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையின் அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நீ உணர்ந்திடத்தான் வேண்டும். இனி எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் புரிதலாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அத்தனையும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக மாறிக்கொண்டே இருக்கும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளும் எதிர்வரக்கூடிய நேரங்களும் உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நம்பிக்கைகளையும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னவாக வேண்டும் என்பதில் உன் கவனம் நிறைவாக இருந்துவிட்டால் நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருவதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் எந்த நிலையிலும் உனக்கு நம்பிக்கை கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். மீண்டும் மீண்டும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதனை நான் நிச்சயமாக எப்பொழுதுமே உனக்கு சரியாக தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமே. இனிமேல் எதையுமே என் பிள்ளை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நினைத்து ஒரு பொழுதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். உனக்காக நான் வருவேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நான் எப்பொழுதும் கொடுப்பேன் என்பதும் நீ நிச்சயமாக மறந்துவிடக்கூடாது. உன்னால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை எல்லாம் ஒரு சேர பெற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக போகிறது என்பதனையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எதிர்பாராத பல கஷ்டங்களை இந்த வாழ்க்கையில் நீ தூக்கி சுமந்து விட்டாய் அல்லவா? இனி எந்த பிரச்சனைகளும் இல்லாத ஒரு நிலைக்கு உன்னை நீ எப்பொழுதும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து நீ வருத்தப்படாதபடிக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையை இப்பொழுது மாற்றிவிடவில்லை என்று எண்ணி நீ வருந்தலாம். ஆனால் நாளை மாறும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை நிறைவாக வந்து தந்துவிடும். உனக்கான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். அப்பொழுது அம்மாவை எண்ணி என் குழந்தை நீ சந்தோஷம் அடைவாய். அப்பொழுது என்னை நினைத்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ அதையெல்லாம் எண்ணி எண்ணி வருந்துவதற்கு பதிலாக இனி நடக்கப் போவது அத்தனையும் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து அதற்கான உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். நல்லதை எப்பொழுதுமே நான் சரிவர கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நான் ஒவ்வொரு நொடியிலும் சரியாக புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி நீ பயந்ததையும் நான் உணர்ந்தேன். உன்னுடைய உணர்வுகளுக்கு நான் எப்பொழுதுமே மதிப்பு கொடுக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று எப்பொழுதுமே தெரிந்து கொண்டு உன் அம்மா உனக்கான நல்ல திருப்பங்களையும் நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதுவரை நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் தாயானவள் என்னுடைய அன்பினாலும் என்னுடைய ஆசீர்வாதங்களினாலும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என் பிள்ளை நீ எதற்காக கண் கலங்கி நின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்துவிட்டு உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சரியாக சிந்தித்து கொண்டிருந்தால் அது உன்னை இன்னமும் சரியானபடி சிந்திக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட சோதனைகளும் உன்னை இந்த வாழ்க்கையில் பாடாய்படுத்தி எடுத்து விட்டதல்லவா? இனி வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் தான் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இனியாவது இதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷம் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக என்னவென்று மிக பெரிய புரிதலை நிறைவாக கொடுத்துவிடும். எப்பேற்பட்ட சந்தோஷத்திற்காக நான் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று தெரியாமல் வருகின்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். வருகின்ற சின்ன சின்ன துன்பங்களுக்காக உன்னை நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி வருந்தாமல் இனி உன்னை தேடி வருகின்ற இந்த நன்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கே உனக்கான அத்தனையையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதை இனிமேல் நீ கண்ணார கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ நிச்சயமாகவே என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி என்னை நீ என்னாலும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் உறுதியாக மீட்டு கொண்டு வருவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான தேவைகளும் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உனக்கு என்ன வேண்டுமோ அது எப்பொழுதுமே உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதைப் போல வேறு யாருக்கும் இது போன்ற கஷ்டங்களையும் கொடுத்ததில்லை. உனக்கு கொடுத்தது போல இவ்வளவு அதிகமான சந்தோஷங்களையும் யாருக்கும் கொடுத்ததில்லை. அப்படியானால் நமக்கு கிடைத்ததை எண்ணி நாம் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நாம் அனுபவிக்கின்ற சந்தோஷங்களை எண்ணி நாம் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். எதையும் தாண்டி உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி வைத்து விட்டால் அது போதும். சரிவர நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலும் அது போதும். இனி என்ன துன்பங்கள் வந்திருந்தாலும் என்ன இன்னல்கள் வந்திருந்தாலும் இவையெல்லாம் உன்னை சரி செய்து உனக்கான நம்பிக்கையை முழுமையாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியத்தை ஒருவருக்கு நான் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய அத்தனை தகுதிகளும் அவர்களுக்கு இருக்கிறது என்ற அர்த்தம்.
எவ்வளவுதான் நாம் தெய்வத்தை நமக்கு எதிராக நினைத்தாலுமே, நமக்கு நடத்தி தரவில்லை என்று நீ கோபித்தாலுமே, மீண்டும் அந்த தெய்வத்தின் முன்னால் தான் நீ சென்று நிற்பாய். சந்தோஷம் வரும் பொழுது தெய்வத்தை மறந்து விடுகின்றாய். கஷ்டம் வரும் பொழுது தெய்வத்தை நீ திட்டுகின்றாய். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கான வேதனை என்பதனை நான் அறிவேன். அதனால் ஒரு பொழுதும் உன் மீது அம்மா வருத்தப்பட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு, இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். அத்தனைக்கும் சரியான பதிலையும் நீயே கொடுத்திடுவாய். யார் வந்து உன்னிடத்தில் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் நிச்சயமாக உன்னிடத்தில் இருக்கும். நீ நினைத்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கான மிகப்பெரிய நம்பிக்கையை எந்த சூழ்நிலையிலும் இவை உனக்கு கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்குள் ஒரு மாற்றத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் ஒரு நல்ல திருப்பத்தை நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னவானது இந்த வாழ்க்கை, ஏதானது என்று நீ குழம்புகின்ற நேரத்தில் இதுதான் உன் வாழ்க்கை என்று நான் உனக்கு எடுத்து தந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் கஷ்டங்கள் வருகிறதே என்று சொல்லி வருந்தாதே. அத்தனைக்கும் பின்னால் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. அத்தனைக்கும் பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இனி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வாழ்ந்து வருவாய் என்பது உன் நினைவில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இனி உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாமும் நடக்கத்தான் போகிறது. நீ எதிர்பாராத பல மாற்றங்களுக்குள் உன் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு சேர்க்கத்தான் போகின்றாய். யார் என்ன சொன்னாலும் அதை உதறி தள்ளிவிட்டு உன் மீது நம்பிக்கை வை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.